மச்சானுக்கு மச்சானுதான் வந்தா இவ கண்கலதான். சந்தோஷமா வாழ மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
ஏங்க ப்ளீஸ் கையெடுங்க. டேய் கையை விட புரியலையேடா, விடுடா நாயே, கையை விடுடா நாயே.
ஏய் ஏய் ஏய், என்னடி ரொம்ப துள்ளுற? என்ன கையை தானே பிடிச்சேன்.
ஆ ஆ கம்ம கம்மன்னு கருவாட்டு குழம்பு போலடி. நீ வைக்கல, டோராமடாத்தா தான் வச்சிருக்கு. ஆஹா ஆஹா ஆஹா, டோராமடாத்தா கை பக்குவமே கை பக்குவம்ல, அழகழகா வைக்குமே கருவாட்டு குழம்பு. ஐயோ பசி வாய்த்த போயிட்டு கிள்ளுதுடி. அந்த துண்டு எடுத்து விரிடி, உட்கார். வா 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 வா. ரெண்டு கொப்பை இன்னைக்கு தட்டு தட்டா உள்ளே இறக்கி போடணும். ஆ என்ன இந்த பக்கி யோசிச்சுக்கிட்டு இருக்குது? அதுக்கு பசிக்கலையோ? கருவாட்டு குழம்பு நம்மளுக்கு நேர குடலுக்குள்ளே போய் செட்டாயிரும் போல, அப்படி மனமாக இருக்குது. ஏன் வனரசா, ஏய் என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? வா சாப்பிட.
ச்சே, என்னமோ இவ தலையெழுத்து இங்க வந்து கிடந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. ஒரே வயித்துல ஒரு தாய் பிள்ளையா பிறந்தாலும் டவுன்லயே இருந்து வாழ்ந்தவ. அப்பவே எங்க அத்தை கொண்டுட்டு போய் அவளை வளர்த்து அடிச்சு நல்லா தான் அந்த மனுஷி படிக்க வச்சுச்சு. என்ன பண்ண, மய புத்தி சரியில்லை, இவனுக்கு தான் கட்டுவோம் ஒத்த கால் நின்றவனே இவ எடுபட்டு பிடிங்கி இங்க ஓடியாந்துட்டா. வந்து இங்க வந்து கஷ்டப்படுறாடி.
ஆ இப்போ என்ன அக்கா கறி பட்டினியா இருப்பாளேன்னு ஒரு பரிதாபத்தில், ஒரு இறக்கத்தில், ஒரு பாசத்தில், அன்பில் சோறு குத்தை சோறை தூக்கிட்டு வந்துட்டா. சோத்து கூடைய தூக்கிட்டு வந்தது ஒரு குத்தமா? அதுக்கு போய் ரொம்ப பெருசாக கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க அளவுக்குலாம் ஒன்றும் கவலை இல்லை. அவள் சந்தோஷமாக ஜாலியாக தான் இருக்கிறாள்.
இல்லடி நட்டு, எனக்கு என்னமோ இன்னைக்கு மனசே சரியில்லை, ஒரு மாதிரி திக்கு திக்கு திக்குனே இருக்குதுடி. போயிருப்பல்ல வீட்டுக்கு. ஐயோ போய் ஊறிட்டு ஓடிட்டு வந்துடுவா வீட்டுக்கு.
ஏய் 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 நில்லுடி, ஏன் நின்று தொலை, சாப்பிட்டுட்டு போவோம் நில்லு.
நீ ஒருத்தடி, உனக்கு பசிக்குதுன்னா நீ சாப்பிடு, நான் அவளை போய் பார்த்துட்டு வீட்டுல விட்டுட்டு நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன். நீ சாப்பிட்டுக்கிட்டு நான் போயிட்டு வரேன்.
ஐயய்யய்ய, இதுக்கு பாச போராட்டம் தொலை தாங்க முடியலையே. என்னடா இது கொடுமை, கை கட்டினது வாய் கட்டல, வாய் கட்டுறது குடல் கட்டலைன்னு. ஐயோ இவ்வளோ பெரும் பாடாலாம் இருக்குது. இந்த பக்கியை விட்டுட்டு சாப்பிட முடியாதே. ஓ ஏ இருடி இருடி, நானும் வரேன் நில்லுடி.
அதுக்குள்ளே வெக்க வெக்க நிம்பிடுத்துற வந்துட்டா. ஏன் நெட்டு மீனா சத்த மாதிரி கேட்கல, உனக்கு கேக்குது?
பின்னாடி இருந்து எட்டிட்டு மிதிச்சேன் வையி, பாக்கியா தனக்கே விழுந்து கவ்வி புருவை பார்த்துக்க. எங்கே கேட்குது? ஒன்றும் கேட்கல. எனக்கு என் குடல் என் வயிறு கத்துற சவுண்டு தான் கேட்குது. அப்படியே அவங்க நினச்சா உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு சத்தம் கேட்டுரும். பெரிய பாச பறவைகள் ரெண்டு பேரும்.
ஏய் இல்ல பக்கி, மீ மீனா சத்த மாதிரி தான் கேக்குது. வாணி வேமா.
இங்க பாரு, யோ உன் மூஞ்சியை பார்க்க கூட எனக்கு பிடிக்கல. ஒழுங்கா சொல்ற, கையை விடுறியா இல்ல செருப்பு கழட்டி அடிக்கவா?
ஏய் சொல்ல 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 அப்படிலாம் சொல்லக்கூடாது. அப்படியா நீ சொல்ற? ஏய் இங்க பாரு, பார்த்து பேசு. அம்புட்டி வெக்கமா என்ன? இந்த ஊர்ல என்னை தட்டி கேட்க யார் இருக்கா?
ஏன் இல்ல, நான் இருக்கேன்டா. அக்கா. டேய் சொட்ட, கையேடுறா. கையை எடுக்கிறியா நான் கழுத்து எடுக்கவா? மீனா இங்கிட்டு வாடி, இங்கிட்டு வா மீனா.
ஏய் யார் கழுத்துல அருவாள் வச்சிருக்க தெரியுமா? தொர்ராசுடி, தொர்ராசு கழுத்துல வச்சிருக்க.
டேய் நீ தொர்றா சயிரு இல்ல சில்லற காசாரு. இந்த சில்லறத்தனமான வேலையெல்லாம் இங்க வச்சுக்கிட்டு இருந்தேன்னு வையி, கொள்ளைய சீவி அத்து போடுற மாதிரி அத்து போட்டுட்டு போயிட்டே இருப்பேன் எல்லாத்தையும், கழுத்து காதெல்லாம்.
அடி எருமக்கடை, ஏன்டி ஒன்னாதானே வந்தோம்? ஏன் அந்த ஓட்டத்தை பிடிச்சி இந்த எடுபட்டு ஓடியார? என்னமோ என் தங்கச்சி குரல் கேட்குது கேட்குதுன்னு. ஆமாம், தங்கச்சி கயிறு தான் நிற்கிறா. இன்னும் பொங்கல் போட்டி முடியலையா? விளையாட்டு போட்டியெல்லாம் என்ன கயிறு இழுக்கிற மாதிரி இழுத்துக்கிட்டு இருக்கிறேன்? அந்த ஆளு முன்னாடி இழுக்கணும், நீ பின்னாடி இழுக்கணுமாக்கு?
நெட்டு கண்ணை திறந்து பாரு நெட்டு. கயற்கருவா கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கேன் கழுத்துல வச்சு. ஆமா, கயிறை பிடிச்சிருக்காங்க நம்ம கயிறை பிடிச்சி நம்ம மீனாவை கையை பிடிச்சி இந்த தைரியம் தான் சொட்ட பையன் இழுக்கிறான்டி.
ஆ, கையை பிடிச்சி இழுத்தானா? அதுக்கு தானே ஆ இங்கே இழுத்ததுக்கு அங்கே கத்துனியாடி? அடி மீனா, நீ இங்கே இழுத்ததுக்கு இங்கே கத்துனியோ? ம், அப்படியே இழுத்து அத்து போடுறீ கழுத்த. என்ன திமிரு! ஒரு பொம்பளை பிள்ளை யாராவது ஒத்தையில் நடக்க முடியுதா? இந்த மாதிரி கேடு கெட்டவங்க இருக்கவும் நாடு இல்லை, ஊர் எல்லாம் கெட்டு போய் கிடக்குது.
டேய் நாகு, ரவி, எங்கடா போனியா? இங்க வாங்கடா, இங்க வாங்கடா சீக்கிரம்.
ஏ அடியில இவனடி ஆளுகளெல்லாம் கூப்பிட்றேன். அடியால வச்சிருப்போனோ கைக்குள்ளேயே. வாடி வனரசா விட்டுட்டு போடிட்டு ஒரே ஓட்டமாக ஓடிடுவோம்.
டேய் சொட்ட கூப்பிடு கூப்பிடு. ஆளு பேரை கூப்பிட்டா அப்படியே பயந்து எடுபட்டு ஓடிடுவோமா? நாங்கெல்லாம் அப்படிப்பட்ட பொம்பளை இல்லையா? வரட்டும், உன் மானத்தை சந்திச்சிருக்க வைக்கிறேன். நீ பண்ணதெல்லாம் தான் என் நெட்டுக்குட்டி போட்டு எடுத்து வச்சிருக்கா. நாங்களும் எதாவது சொல்றோம், உன் அருமை பெருமையெல்லாம் தெரியட்டும். கூப்பிடு, கூப்பிட்டு பாருவே.
ஏ வனரசு பக்கி, நான் போன வெளியவே எடுக்கலை, அப்புறம் எப்படி போட்டோ எடுப்பேன்? போன பாக்கெட்டுக்குள்ளே தான் கிடக்கு. என்ன உருமுறா அப்படின்னா ஒன்றும் புரியலையே.
ம், அடி பக்கி, ம் வாயை மூடிக்கிட்டு இருக்கணும். டேய் சொட்ட பையலே, ஆளை கூப்பிடுறேன் பேரை கூப்பிடுறேன்னு சொன்னேன், இப்ப கப்புச்சுன்னு பூச்சாடி கணக்கா உட்காந்துக்கிட்டு இருக்க. கூப்பிடுவியா? இதோட எங்க வழிக்கு வரக்கூடாது, நானும் உங்க வழிக்கு வரமாட்டேன். கப்பு சுப்புன்னு எது நடக்காத மாதிரி ஒழுங்கா திருந்தி ஒழுங்கா இருக்கணும். என் தங்கச்சி இல்ல, எந்த பிள்ளைகளையும் எதையாச்சும் நீ பார்த்தேன்னு வைக்கி அப்படியே என்ன பண்ணி தெரியுமா? இன்னைக்கு விட்டுட்டு போற கழுத்தை வந்து சீவி புடுவேன். என் புருஷனை பத்தி தெரியுமில்ல? தெரியுமில்ல, கேட்டு பாரு. சுருளி எவ்வளவு கோபக்காரன்னு தெரியும். ம், தெரியாம கிடந்த ஆடுறியோ, வெட்டி புடுவேன் வெட்டி வந்து.
ஏ ஏமா அதை சொன்னில, போ போ போ, பொழைச்சு போ, பொழைச்சு ஓடி போயிரு போ.
சொட்டை பயலுக்கு பற்றியில கொழுப்ப நாங்கள் பொழைச்சி போன்னு விட்டா அவங்க எங்களை பொழைச்சி போன்னு ஓட விடுறாங்களாம். இல்லடி மாங்கரை உழைச்சி ஒரு கோடு போட்டு விட்டுட்டு வா. அப்போ தான் அந்த பொம்பளை பிள்ளையெல்லாம் பார்க்கும்போது அக்கா தங்கையா தோணும் உனக்கெல்லாம்.
அக்கா வேணக்கா, வாக்கா போயிடலாம் வா. ஏ மீனா, உனக்கு நீ அப்படி பேசுற? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இந்த பொறுக்கி பயலோட குணம் எனக்கு ஏற்கனவே தெரியும். அதுதான் மனசுல திடுக்குன்னு சொல்லி சந்தேகப்பட்டு வந்தேன். நான் நினைச்சது மாதிரியே சரியா போச்சு. இன்னமே யாருக்கிட்டையாவது ஏதாவது வச்சு பாருவே பாரு. காசு பணம் இருந்தா ஆடுவியோ? உன் காசு பணத்தை வச்சு என்கிட்ட ஒண்ணும் நொட்ட முடியாது, தெரிஞ்சுக்க சொட்ட.
அடி பிச்சைக்கார நாயிலா, என் கழுத்துலயே அருவாள் வச்சுட்டில்லடி. இன்னமும் உன் தங்கச்சி வாழ்க்கையை சும்மா விட மாட்டேன்டி. என் தங்க பொண்ணு எங்கடி? என் செல்ல பொண்ணு நீங்க. அப்பா நான் உங்களுக்கு பாசமாடி. உன் தம்பி போய் வர மாட்டேங்கிறானே, அப்பத்தா அப்பத்தா கிடக்குறேன். நீ அப்பா பொண்ணு கிடப்பியாடி? என் பவுனாடிடி, என் வைரமாடி நீ. குட்டி பொண்ணுக்கு தூக்கம் வந்துச்சா? சரி சரி சரி, தூங்குடி தூங்குடி தூங்குடி, தங்க தூங்குங்க தங்க தூங்குங்க.
ஐயோ ஏட்டு இந்த மனுஷன் வேற நிக்கிறாரே. சும்மாவே கோவப்பட்டு அருவாளை தூக்குவாரு. தப்பா அப்பா பேசணும்னு சொன்னாவே கையை பிடிச்சி இழுத்தோம்னு சொல்லிட்டு அது வேற வெட்டி இப்படி ஜெயிலுக்கு போனாலும் போய் உட்காந்துக்கிடுவாருடி. இந்த கோவக்காரனை வச்சுக்கிட்டு நெட்டு இப்ப என்னடி பண்றது? மீனா கண்ணத்தோட மீனா, ஒழுங்கா நார்மலா இரு. இதெல்லாம் என்ன? இதெல்லாம் ஏதோ கெட்ட நேரம் கெட்ட கனவு நினைச்சிட்டு மறந்துடணும். அதுக்கே உம்முன்னு இருக்கிற. ஒழுங்கா சிரிச்சிட்டு வா. வா, என்ன நடந்து போச்சு வா. அக்கா அக்கா நீ வரக்கூடாதுன்னு சொல்லி உன் பேச்சை கேட்காம வந்ததுனால தானக்கா இவ்வளோ பிரச்சனை. அக்கா இனிமேல் உன் பேச்சை கேட்பக்கா. நீ எங்கே போகக்கூடாதுன்னு சொல்லி அங்கே நான் போக மாட்டேன். உனக்கும் கஷ்டம் பத்தியா அக்கா? சாரிக்கா. ஐயே ஐயே, என்ன சின்ன பிள்ளை மாதிரி இதுக்கெல்லாம் கண்ணு கலங்கிட்டு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல மீனா. அக்கா சொல்றல, அவன் கண்டுச்சாச்சுல, அவன் உன் வழிக்கே வரமாட்டேன். அந்த கழுதை என்ன வர்றது? நம்ம ஏன் நீ அது வரைக்கும் போக போறோம்? அழுகாத நீ, அழுகாதடி மீனா. அங்க பாரு மாமா நிக்கிறாரு, உன்னை பார்த்தாவே கண்டுபிடிச்சு போடுவாரு. அழுகாதடி. அப்படித்தான் அப்படித்தான். போமா பா.
அடியே வனரோசா, இதுக்குதான் என் மாமியா அங்கிட்டு போகாத இங்கிட்டு போகாதேன்னு சொல்லி நீ கண்டிச்சு வீட்டுக்குள்ளேயே போட்டுச்சாடி. வீட்டை விட்டு ரா பகலாக சுற்றிக்கிட்டு தெரியாம காலை ஒடிச்சு போட்டுருவோம்னு. ஐயோ இது தெரியாம ராவில்ல பகல் இல்லை சுவரை இது குதிச்செல்லாம் முடியார் பண்ணடி. எப்பாடி எந்த சாமி செஞ்ச புண்ணியமோ, எந்த சாமிக்கு நான் செஞ்ச புண்ணியமோ, எனக்கு அப்படி இப்படி எதுவும் நடக்கலை. என் கற்புக்கு எந்த கோளாறும் வரல.
கருப்புக்கு கோளாறு வரலையா? அந்த பொம்பளை தானே நினைச்சு கவலைப்படுகிறோமா? உனக்கு என்ன கவலை?
அடி பாவி சண்டாளி, புள்ளையே பெற்றுப்புட்டே இன்னுமே நீ ஒரு பெண்ணுனே நீ உணரலையா? பெண்ணுனே ஒத்துக்க மாட்டீங்களா? ஐயய்ய, நானும் ஒரு பெண் தாண்டி, பெண் தான்.
ஏ பக்கி, சும்மா சென்ன பக்கி, மீன் அப்பதான் சிரிப்பான்னு. நீ நீ பேசாம எதுவும் நினைச்சரிச்சுக்கிறாத. இங்க பாரு, நீ சொல்றது கரெக்டு தான். இவன் பச்சை பிள்ளை விட மாட்டேங்கிறாங்க, தொண்ணூறு வயசு கிளவி விட மாட்டேங்கிறாங்க. காலம் கெட்டு போய் கிடக்கு. எங்கே போனாலும் பார்த்து சுதானமா நிதானமா ஒழுங்காதான் சேஃப்டியா போகணும். சரியா? உனக்கு தான் சேர்த்துதேன், எல்லாருக்கும் சேர்த்துதேன். ஐயா சுள்ளி நிக்கிறாரு, நீ பேசாம எதையும் உளறி பிராது, நல்ல வேலை நட்டு சொல்லிட்டு வருவேன். கிட்டக்க வந்து எல்லாத்தையும் உளறி கொட்டிடுவேன். ஓட்ட வை ஓட்ட வை, ஒழுங்கா வந்து தொலைவா.
என்ன பண்ண ரோசா, உனக்கு எப்படி நேரம் காத்துக்கிட்டு இருக்கிறது? என்ன மூணு பேரும் ஒரே ரவுண்ட்ஸா? என்ன தங்கச்சி கூட கை கோர்த்து சுத்துறிய?
ம் ஆமா, நாங்க ரவுண்ட்ஸ் போறதா நீங்க பாத்தீங்களாக்கும்? சும்மா பேசணும் பேசக்கூடாது. ஏ சுருளி சாப்பிட்டியா? சாப்பிட்டு என்ன லேட் ஆகல? நேராச்சு நேராச்சு சாப்பிட்டு இருக்கும்போதே முதலாளி போன் பண்ணிட்டாரு முதலாளி போன் பண்ணிட்டாரு அரைக்கப்புறம் காலி வாயில போட்டு ஓடுவீங்க. இன்னும் உனக்கு விஸ்தாரமா நின்றுகிட்டு இருக்கீங்களே, லேட் ஆயிருப்பது. ஏன் நீ போயா வேலைக்கு போ, நாங்க பாத்துக்கிறோம் போயா. ரவுண்ட்ஸ் போறத உங்க பார்த்தது மாதிரி சொல்லுவாரு.
ஏய் ஏய் இருடி இருடி, என்ன பண்ண கேட்டுட்டேன்னு ஏன் இப்படி கத்துற பட படப்படன்னு பட்டாசு கொஞ்சம் மாதிரி பொறிச்சு தள்ளுற? எப்போதும் சாப்பிட்டு முடிச்சோன்னே ஒரு பத்து நிமிஷம் படியா போன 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 போட்டு செத்த தலை சாயியான்னு சொல்லுவேன். நீ ஓடு ஓடு ஓடுன்னு விரட்டுறியே, எப்போதும் போல இல்லையே நீ, உனக்கு என்னாச்சு?
ஒண்ணும் இல்லையே ஒண்ணும் இல்லையே, நான் எப்போதும் போலதான் சொல்லிட்டு இருக்கேன். வேலைன்னா அப்புறம் கரெக்டா இருக்கணும்ல. சாப்பிட விடுறதே பெரிய விஷயம். அதை சாப்பிட்டோமா போனோமா வந்தோமான்னு இருக்கணும்ல. கடமையே கண் கண்ட தெய்வம். நம்மளுக்கு சாப்பாடு போடுற வேலையை நம்ம தெய்வம் மாதிரி மதிக்கணும். போயா போயா, லேட் ஆயிடுச்சு போயா நீ.
ஏப்பா மீனா, உன் அக்காவுக்கு என்னாச்சு? நெட்டு இவனுக்கு என்னாச்சு? ஏன் இப்படி புலம்பி தள்ளுறா? ஏன் இவன் இப்படி விரட்டி அடிக்கிறா? என்னமோ போ போ போன்னு விரட்டி அடிக்கிற. சரி நான் போயிட்டு வரேன் போ.
அப்பாடா, அப்பா போயிட்டாரு, நல்ல வேளை போயிட்டாரு. மீனா வாடி. மீனா அப்படியே அந்த கிணத்து பக்கம் போடி வாரேன்.
ம், கிணத்தடி பக்கம் எது கூட்டிகிட்டு போறா? வந்த கையோட பாத்திரங்களை கூட்டிகிட்டு போறாளோ?
என்னவா இருக்கு? கொசு கொசு மந்திரம் போட்டாளுக. அப்புறம் நம்ம தங்கச்சிக்காரியை இழுத்துக்கிட்டு போறாளே கிணத்தடிக்கு, வீட்டுக்குள்ள கூட போகாம. ஏடி அடியே அடியே வள்ளி இங்க வா.
ஐயோ, டோரா மண்டைக்கு டவுட் வந்துருச்சே. இனி எதுக்கு கூப்பிட்றேன்னு தெரியும் தோ? அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. எதுக்கு போகிறாளுக வராளுன்னு தானே கேட்குறதுக்கு தானே. போய் உன் மருமகிட்டே தைரியம் இருந்தால் கேட்டுக்கத்தா போத்தா.
அடியே அம்மடி, என்ன நடிப்பு நடிக்கிறவ அவளோட சேர்ந்துக்கிட்டா? இன்னும் ஒன்னாவே போனியே அப்புறம் ஒன்னாவே வரியே, எனக்கு ஒன்றும் தெரியாது உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்ல முடியே.
என்ன டோரா மண்டாத்தா கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன்? எனக்கு இந்த கேள்வி கேட்குறது கொஸ்டின் கேட்குறதுலாம் எனக்கு பிடிக்காது. என் மாமி ஏதாவது நொய் நொயின்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தேன் நான் வீட்டை விட்டு ஒடியாந்துறது அங்கிட்டும் இங்கிட்டும். இங்கே உனக்கெல்லாம் நான் ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. கேள்வி கேட்குறாருந்தா உனக்கு உன் மருமகளை கேட்குறதே ரைட்ஸ் இருக்குது. என்னைய கேட்கலாம் உனக்கு எந்த ரைட்ஸும் இல்லை.
இது ஒரு கூறுகட்ட மூதேவி. இந்த கூறுகட்ட மூதேவிட்டே கேட்டேன், போய் பாப்போம்.
அடி கூறு கட்டவளுகளா, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கிய? ஒரு குடம் தண்ணியே முழுசா தலையில ஊத்தில தலை முழுகிட்டு வர ஆளுக. இப்படிலாம் பண்ணலாமா? முடி ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு திரிகிறவளுக? ஏன் என்னன்னு சொல்லுங்க. முடி கிளவி, இப்ப வழிய விட போறியா இல்லையா? என்னமோ மறைச்சுக்கிட்டு கேள்வி மேல கேட்டுக்கிட்டு நோய் நோய் இருந்தான்னு வையி, அப்புறம் கடுப்பாயிரு. இப்ப என்ன இப்ப என்னன்னு கேக்குறேன். எல்லா விவரத்தையும் எங்க போனா வந்து எல்லாத்தையும் சொல்லணுமாக்கு. ஒண்ணும் இல்ல, தலையில தண்ணி ஊத்துறது காரணமாக்கு உச்சி வெயில் மண்டையை ரெண்டாக்குது, அதனால தலையில தண்ணி ஊத்திட்டு வந்தோம். மீனா, இப்ப ட்ரெஸ் மாத்து போ உள்ள.
ஏ பக்கி, ஏ எருமக்கடை, ம் நான் ஒன்றும் சொல்லலை, ஏன் என்னைய பார்க்குற?
அதானே பார்த்தேன். அப்ப காரணம் கருத்து ஏதோ இருக்கு. இல்லாட்டி வள்ளிக்குட்டி ஏன் அப்படி சொல்லணும்? அவனும் சொல்ல மாட்டேங்குது. உதவாக்கிற கொதக்கு கொதக்கு சொல்லுமா? சொல்ல மாட்டே. ஒரு வயசு புள்ள தலையில தண்ணியை தூக்கி ஊத்திட்டு வர வரன்னு வந்தா என்ன அர்த்தம்? வீட்டு பெரிய மனுஷன் கேட்க மாட்டேனா? கேட்டா சொல்லணும். பெரிய மனுஷனுக்கு என்ன அப்ப மட்டும் மரியாதை இந்த வீட்டுல? எதுக்கு முடி, என்ன முடி?